முன்னொரு காலத்தில் உலகத்தின் மூன்று நிலங்களிலும் அமைதியை குலைத்தவன் சூரபத்மன் என்ற அசுரன். அவன் மிகுந்த வலிமை உடையவன். தேவர்கள், மனிதர்கள் யாவரும் அவனின் ஆட்சிக்குள் அடங்கியிருந்தனர். ஆனால் அவனுடைய வலிமைக்குள் மறைந்திருந்தது ஒரு எளிய உண்மை. அவன் மனதில் பயம் இருந்தது. என்னுடைய அதிகாரத்தை யாராவது பறித்து விடுவார்களோ என்ற பயம் அவனை கொடூரனாகவும் கருணையற்றவனாகவும் மாற்றியது. யாரும் தனது பலவீனத்தை காணக்கூடாது என்பதற்காக அவன் கடுமையான ஆட்சியில் உலகை வைத்திருந்தான். அந்த காலத்தில் பார்வதி தேவியின் தவம் நிறைவேறி கார்த்திகேயனாக முருகப்பெருமான் அவதரித்தார். அவரது வரம் அறிவை வழங்குவது. அவரது வேல் அகங்காரத்தை குத்தி அகற்றுவது. அவரது பிறப்பு அருளை நிறுவுவது. murugan சூரபத்மனுக்கு எதிராக போர் புரிந்தபோது அது வெறும் ஆயுத போர் அல்ல. அது உண்மைக்கும் அகங்காரத்திற்கும் இடையிலான ஒரு உள்ளார்ந்த போராட்டம். சூரபத்மன் போரில் ஓடவில்லை. தன்னுடைய வலிமையில் அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் உள்ளே இருந்த பயத்தை எதிர்கொள்ளும் தைரியம் மட்டும் அவனிடம் இல்லை. போரின் கடைசி தருணத்தில் சூரபத்மன் தோற்கும்போது அவன் இறைவனிடம் கேட்டான், என் வாழ்வின் நோக்கம் என்ன? அதற்கு பதிலாக murugan கூறினார், உன்னை அழித்தது நான் இல்லை, அழிந்தது உன் பயமும் அகங்காரமும் தான். அந்த நொடியில் சூரபத்மன் உணர்ச்சி பெற்று தன் அகந்தையை விட்டவுடன் அவன் தெய்வத்தின் பாதைக்கு நெருக்கமாகினான். அங்கிருந்த murugan அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன் பக்கத்தில் நிலைநிறுத்தினார். murugan எதிரியை அழிப்பவர் இல்லை, மாறுவதற்கான வாய்ப்பை அளிப்பவர். இந்த கதை பாடம் நம் வாழ்வுக்கும் பொருந்தும். சில நேரங்களில் நமக்குள் இருக்கும் பயம், அகங்காரம், நான் மட்டும் சரி என்ற எண்ணம் நம்மை தவறான பாதையில் நடத்தலாம். ஆனால் ஒரு நாள் நாம் இதயத்தில் ஏற்றுக்கொண்டால், நான் தனியாக இல்லை, கடவுள் என்னுடன் இருக்கிறார். அந்த நொடியே அருள் நம்மை வந்தடையும். சூரபத்மன் தோற்கவில்லை, அவன் புரிந்து கொண்டான். அவனின் புரிதலே அவனின் விடுதலை. மாற்றத்தை ஏற்கும் மனமிருந்தால் அருள் எப்போதும் நம்மை விட்டு விலகாது.